இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். ଆଦରଣୀୟ ବନ୍ଧୁଗଣ ନମସ୍କାର। ଆମ ବୋଲର ହଉଛି ଆଶା କରୁଛି ଆପଣ ମାନେ ବି ଭଲରେ ଥିବ। ଆଜି ମିକ୍ସ ଡାଲ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ଏଟା ତାମିଲର ଫୁଲ୍ ଡିଟେଲରେ କହୁଛି। இன்னைக்கு வந்து இந்த டால் தான் பண்ண போறேன் நான். இதுல வந்து மைசூர் பருப்பு, துவரம் பருப்பு, பாசி பருப்பு, உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு எல்லாமே மிக்ஸ் ஆயிருக்கு. இதுல வந்து நம்ம பிளெயின் டால் பண்ணோம்னா சாப்பிட ரொம்ப நல்லா டேஸ்டியா இருக்கும். நான் எப்படி பண்றேன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்க, அதே மாதிரி ட்ரை பண்ணுங்க. இது ரொம்ப குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. எல்லா இதுவும் பாசி பருப்பெல்லாம் உளுத்தம் பருப்பெல்லாம் தோலோட தான் இருக்கு. ଏ ସବୁ ଡାଲି ମିକ୍ସ କରିକି ମିଳୁଛି, ସେ ଭିତରେ ମୁଁ ପ୍ଲେନ୍ ଡାଲି କରିବା ପାଇଁ ଯାଉଛି। இது கொஞ்சம் ஃபஸ்ட்டு வந்து நான் வீட்டில் செஞ்ச நெய் தான் இது. வீட்டில் செஞ்ச நெய் கொஞ்சம் போட்டுட்டு எல்லா பருப்பும் வந்துட்டு க்ளீன் பண்ணிட்டு நல்லா தண்ணியில் அலசிட்டு கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ணுற மாதிரி பண்ணணும். ரொம்பலாம் ஃப்ரை பண்ண வேணாம். ஆல்ரெடி அந்த பருப்பு தோலோடு இருக்கிறதெல்லாம் அப்படியே இருந்தால் தான் அதோட டேஸ்ட்டு. அதனால ମୁଁ ଘିଅ ଟିକେ ପକେଇକି ଗର କରିବ ଘିଅ ସେଇଟା ଡାଲି ସବ ବେଶୀ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଟିକେ ଫ୍ରାଏ କରିକି ତାପରେ ଲୁଣ ହଳଦୀ ପକେଇକି ପାଣି ପକେଇକି ଭଲ ସିଝିବା ପାଇଁ ରଖୁଛି। இந்த தால் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சமாக நெய் போட்டிருக்கேன். அந்த பருப்பெல்லாம் நல்லா கொஞ்சம் லைட்டாக தான் ஃப்ரை பண்ணுறேன், ரொம்பலாம் ஃப்ரை பண்ண வேணாம். லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு அந்த பருப்பு ஃபுல்லாக முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு தண்ணி உப்பு மஞ்சத்தூள் போட்டுட்டு ஒரு அஞ்சாறு விசில் எல்லாமே வந்து நல்லா குழஞ்ச மாதிரி இருக்கணும். அதனால எல்லாமே மிக்ஸ் ஆகி பாக்கெட்டில் கிடைக்குது இப்போ எல்லா கடையிலும். அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்படி இன்கேஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நார்மலாக ஒரு கப்பில் வந்து நம்ம சாம்பார் செய்கிற எடுத்தோம்னா அந்த ஆஃப் கப்பில் வந்து கடலப்பருப்பு, பாசிப்பருப்பு வந்து ரொம்ப கம்மியாக போடணும். ஏன்னா அது வந்து குழ குழன்னு ஆகிடும். அதனால மைசூர் பருப்பு இருந்ததுன்னா மைசூர் பருப்பும் ஒரு ஆஃப் கப் போட்டுட்டு பாசிப்பருப்பு போட்டுட்டு இது கூட கொள்ளு போட்டிருக்கேன் நான். கொள்ளுவும் அப்புறம் அந்த கருப்பு உளுந்து இருக்குல்ல, அந்த உளுந்தை வந்து தோலோட தான் போட்டிருக்கோம். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு இந்த மாதிரி பண்ணுறதால குழந்தைங்களுக்கு வந்து வேற எதுவுமே சேர்க்காம கூட ஒரு ஸ்பூன் நெய் போட்டுட்டு நம்ம சாப்பாடு பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்டியாக. ரொட்டிக்கும் நல்லாயிருக்கும். இன்கேஸ் நீங்கள் தோசை செஞ்சீங்கன்னா அது கூடவும் இந்த தால் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நார்மல் பிளெயின் சாம்பார் பண்ணாமல் பிளெயின் டால் பண்ணாமல் இந்த மாதிரி எல்லாமே சேர்த்து பண்ணுறதால ரொம்ப நல்லது. ஒரு மஞ்சத்தூள் போட்டுட்டு உப்பு போட்டிருக்கேன் நான். நல்லா நமக்கு எவ்வளோ தேவை, ரொம்ப திக்காக இல்லாமல் கொஞ்சம் தண்ணியாகவும் இல்லாமல் மீடியமாக இருக்கிற அளவுக்கு தண்ணி வச்சா போதும். அந்த நெய் போட்டிருக்கிறதால நல்லா ஸ்மெல்லாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மேக்ஸிமம் ஒரு அஞ்சு விசில் விட்டுருப்பேன். ஏன்னா கடலப்பருப்பு மட்டும் கொஞ்சம் நல்லா வேகிறதுக்காக. அதெல்லாம் வெந்துடுச்சு. ஒரு பெரிய வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கணும். பூண்டு வந்து ஒரு அஞ்சாறு பல் வந்து தோல் உரிச்சிட்டு கட் பண்ணி வச்சுங்க. அது கூட வந்துட்டு ரெட் சில்லி வந்து கட் பண்ணிட்டு அந்த விதை ஃபுல்லாக எடுத்துடணும். இதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த மாதிரி செஞ்சு போனால்.
ମୁଁ ଗୋଟେ ବଡ଼ ପିଆଜ କଟ୍ କରିକି ରଖୁଛି। ଆଉ ରସୁଣ ନା ତିନି ଚାରି ନା ଚୋପା ଛାଡ଼ିକି ସେଇଟା ବି କଟ୍ କରିକି ରଖୁଛି। ଆଉ ଶୁଖିଲା ଲଙ୍କା କଟ୍ କରିକି ସେ ମଞ୍ଜି ସବୁ କାଢ଼ିବା ପାଇଁ ଦରକାର, ମଞ୍ଜି ସାଙ୍ଗରେ ପକେଇକି କରିବ ନାହିଁ। ଆଉ କଞ୍ଚା ଲଙ୍କା ବି ଦୁଇଟା, ଆଉ ସୋରିଷ ଟିକେ ପକେଇକି ଆଉ ଜିରା ବି ପକେଇବ ଏ ଭିତରେ। ହାଫ୍ ସ୍ପୁନ୍ கடுகு போட்டிருக்கேன், ஒரு ஃபுல் ஸ்பூன் வந்து ஜீரா போட்டிருக்கேன். ரெண்டுமே நல்லா வெடிச்சு வர்ற வரைக்கும் விடணும். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுட்டு வெங்காயம் ஒரு ஃபுல் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல அதை போடணும். பூண்டு தோல் உரிச்சு கட் பண்ணியிருக்க பூண்டு வந்து நான் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் வெங்காயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுட்டு பச்சை மிளகாவும் ஒரு பச்சை மிளகா வந்து நம்மளுக்கு காரம் எவ்வளோ தேவையோ இந்த விதெல்லாம் இப்படி கட் பண்ணிட்டு இப்படி பண்ணுவோனாவே விதை வந்து தனியாயிடும். ரெட் சில்லி மட்டும் போட்டோம்னாவே நல்லாயிருக்கும். ஒரு நான் நாலு ரெட் சில்லி வந்து போட்டிருக்கேன், கொஞ்சம் காரம் நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக. ରସ ଶୁଖିଲା ଲଙ୍କା କଟ୍ କରିକି ସେମିତି ଫୋର୍ ଶୁଖିଲା ଲଙ୍କା ପକେଇ ଦେଇଛି। ଟିକେ ରସୁଣ ଆଉ ପିଆଜ ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। କଡ଼ିପତା ବି ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। தக்காளி வந்து ஒரு ஆஃப் தக்காளி மட்டும்தான் நான் கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இது எல்லா பருப்பும் இருக்கிறதால டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் தக்காளி போட்டோம்னா கொஞ்சம் புளிப்பு இதுவும் வரும் அப்படின்றதுக்காக நான் ஒரு ஆஃப் தக்காளி மட்டும்தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ଆଉ କଡ଼ିପତା ପକେଇ ଦେଇଛି। ଟମାଟର ନା ଛୋଟ ଟମାଟର ଟିକେ ହାଫ୍ ଟମାଟର କଟ୍ କରିଦେଇଛି। ବୋଲ ସେ କାଟା ରହିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ, ସେଇଟା ପାଇଁ ସବୁ ଡାଲିର ଟେଷ୍ଟ ସେମିତି ମିଳିବା ପାଇଁ ଦରକାର, ଖାଇବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ରହିବ ଏଇଟା। ଆଉ ରସୁଣ ସବ ଭଲ ଫ୍ରାଏ କରୁଛି। வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆனோடனே பச்சை மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஏன்னா காஞ்ச மிளகாவும் வந்து இந்த காஞ்ச மிளகா வந்து காரம் ஜாஸ்தியாக இருக்காது, அதனால பச்சை மிளகா ரெண்டு போட்டிருக்கேன். ஆனால் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடரும் நான் போடுவேன், அது வந்து கலருக்காக தான். அது நம்ம பார்க்கறதுக்கு அந்த டால் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கம்பல்சரி பெருங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போடணும், ஏன்னா எல்லாமே பருப்பு தான், அதுக்காக கொஞ்சம் பெருங்காயம் போட்டால் தான் நல்லது. ଆଉ ଇଙ୍ଗ ଟିକେ ବେଶୀ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ କାଶ୍ମୀରୀ ରେଡ୍ ଚିଲି ଆଉ କିଛି ମସଲା ନାହିଁ, ଖାଲି ରେଡ୍ ଚିଲି କଲର୍ ପାଇଁ ଆଉ ଟିକେ ଟେଷ୍ଟ ପାଇଁ। ଭଲ ମିକ୍ସ କରିକି ଟମାଟର ନା ଏ ଟାଇମ୍ରେ ମୁଁ ଛୋଟ ଟମାଟର କଟ୍ କରିକି ମିକ୍ସ କରିବ। இது மிளகாத்தூள் வந்து வெறும் கலருக்காகவும் டேஸ்ட்காகவும் தான், ரொம்ப காரத்துக்காகலாம் இது போடல, வேற எந்த மசாலாவும் போட வேணாம். தக்காளி வந்து ஒரு சின்ன தக்காளி இப்போ கட் பண்ணிட்டு சின்ன சின்னதாக போட்டிருக்கேன் நான். ஏன்னா முன்னாடியே போட்டு அது நல்லா பேஸ்ட் ஆகிற வரைக்கெல்லாம் நான் வேக வைக்கல, ரொம்ப சின்ன தக்காளி தான் போட்டிருக்கேன். எல்லாம் நல்லா கொஞ்சம் தக்காளி வந்து கொஞ்சம் குடையிற மாதிரி இருக்கும்போது நம்ம ஆல்ரெடி வேக வச்சிருக்க பருப்பு வந்து இது கூட மிக்ஸ் பண்ணோம்னாவே போதும், ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ଆଉ ଟମାଟର ମିକ୍ସ କରିଯାଇଛି। ଏଇଟା ଦାଲ ତଡ଼କା ନାହିଁ, ସେ ପ୍ଲେନ୍ ଡାଲି ଏଇଟା ଭର୍ତ୍ତା ସାଙ୍ଗରେ ଖାଇବା ପାଇଁ। ଆଉ ଡାଲି ସବ ଭଲ ସିଝିଗଲା। ଏସବୁ ନା ସେ ମୁଗ ଡାଲି ନା ସେ ଚୁପାର ଟିକେ ଟିକେ ସେମିତି ଅଛି, ଫିର୍ ବି ସେଇଟା ଖାଇବା ପାଇଁ ବେଶୀ ଭଲ। ଆଉ ଡାଲି ସବୁ ମିକ୍ସ କରିକି ଆମ ପିଆଜ ସବୁ ସେ ଭିତରେ ମିକ୍ସ କରିଥିଲା। ଟିକେ ପାଣି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର, கொஞ்சம் தண்ணி ஊற்றி எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு। பார்க்கும்போது தால் வந்து எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நான் வந்து இந்த டைமில் வந்துட்டு நீங்கள் எண்ணெய் யூஸ் பண்ணாமல் பட்டர் இல்லைன்னா ஃபுல்லாக நெய் போட்டுட்டு கூட செய்யலாம். இன்கேஸ் நெய் பிடிக்கிறோன்றவங்க அந்த மாதிரி பண்ணலாம். நான் வந்துட்டு பட்டர் கொஞ்சம் ஃபஸ்ட்டு நெய் வந்து அது ஃப்ரை பண்ணும்போதே போட்டுட்டேன். எண்ணெயில் தான் இப்போ எல்லாமே பண்ணியிருக்கேன். இந்த டைமில் வந்து கொஞ்சம் வந்து பட்டர் மட்டும் வச்சா போதும். ଡାଲ ଆଉଥରେ ଟିକେ ଭଲ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର। କ'ଣ ପାଇଁ ନା ଟମାଟର ପିଆଜ ସବୁ ଆମେ ପକେଇ ଦେଇଛେ ନା, ସବୁ ମିକ୍ସ କରିକି ଭଲ ସିଝିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ପାଣି ବେଶୀ ପାଣିଆ ଟାଇପ୍ର କରିବ ନାହିଁ, ବେଶୀ ଥିକ୍ ବି କରିବ ନାହିଁ। ଆଉ ସବୁ ମିକ୍ସଡ ଡାଲ ନା ଲୁଣ ଠିକ୍ରେ ପକେଇ ଦେଇଛି ମୁଁ, ଲୁଣ କମ ଅଛି ସେଇଟା ପାଇଁ। ଆଉ ପିଆଜ ସବୁ ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ବଟର୍ ନା ଟିକେ ବଟର୍ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ରହିବ। இப்போ வந்துட்டு நான் உப்பு கரெக்டாக பார்த்துட்டு பட்டர் வந்து கொஞ்சமாக போடுறேன். நீங்கள் பட்டர் இல்லைன்றவங்க வந்து நெய் போட்டிங்களன்னா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த தால் த நம்ம பிளெயின் டால்னாவே பட்டரும் நெய் வந்து போட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். சூடாக சாப்பாடு வச்சுட்டு அது கூட இந்த பருப்பு வந்து போட்டுட்டு சாப்பிடும் போது அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த சூட்லேயே வந்து கொத்தமல்லி மிக்ஸ் பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும், கொத்தமல்லியோட ஸ்மெல்லும். நான் பண்ணுற ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ମୁଁ କରିବା ରୋଷେଇ ଆପଣମାନଙ୍କୁ ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। Thank you.